அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 9 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் எழுத்து, மூன்றாவது எழுத்து, கடைசி எழுத்து சேர்ந்தால் படகு வரும். ஓடம். முதல் 3 எழுத்துக்களோடு கடைசி எழுத்து சேர்ந்தால் கிரிக்கெட்டில் சொல்லப்படும் ரன் என்ற ஆங்கில வார்த்தையின் தமிழாக்கம் வரும். ஓட்டம். மூன்றாம் எழுத்தும் நான்காவது எழுத்தும் சேர்ந்தால் இதயம் துடிக்கும் ஓசை கேட்கும். டப். ஐந்தாவது எழுத்து கடைசி 2 எழுத்துக்களோடு சேர்ந்தால் அச்சம் வரும். பயம். கடைசி 5 எழுத்துக்கள் போட்டியை குறிக்கும். பந்தயம். முழுமையான வார்த்தை ஓட்டப்பந்தயம் என்பதே சரி. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய pazhamozhi: கிழவியும் காதம் குதிரையும் காதம். கிழவி எப்படி குதிரை போல வேகமாக போக முடியும்? இதற்கு ஒரு கதை உண்டு. இது ஔவையும் சேரமான் பற்றியும் ஆன கதை. சேரமான் தன் பூஜை வழிபாடுகளை விரைவில் முடித்துக்கொண்டு தன்னுடைய குதிரையில் ஏறி வானுலகம் அடைந்தபோது அங்கே ஔவையாரோ தன் வழக்கப்படி மெதுவாகவும் பொறுமையாகவும் பூஜை வழிபாடுகளை செய்துவிட்டு அதே நேரத்திற்கு அங்கு வந்து சேர்ந்ததைக் கண்டு சேரமான் ஆச்சரியம் அடைந்தார். அது ஔவையாரின் பக்தியின் மகிமை. அது வயதையோ உடல் பணம் போன்றவற்றின் பலத்தையோ விட அப்பாற்பட்டது என்பதையே கிழவியும் காதம் குதிரையும் காதம் என்ற pazhamozhi விளக்குகிறது. இன்றைய தகவல் பார்க்கலாமா? பேரும் புகழும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் உண்டாகும் சிறப்பு பெருமையை பேர் என்று சொல்வோம். வாழ்விற்கு பிறகும் நிலை பெற்றிருக்கும் பெருமையை புகழ் என்று சொல்வோம். இன்றைய விடுகதை 6 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. 12வது உயிர் எழுத்து முதல் எழுத்தாக வந்திருக்கும். இரண்டாம் எழுத்து மதுரையில் ஓடும் ஆற்றின் முதல் எழுத்தை சொல்லும். கடைசி எழுத்து மூன்றாவது எழுத்தோடு சேர்ந்தால் நீரில் அமிழ்த்தும் ஆங்கில வார்த்தை வரும். கடைசி 3 எழுத்தில் அம்மாவின் அம்மாவை அழைக்கலாம். இவர் ஒரு சங்ககால புலவர். யார் அவர்? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.